இணைப்பதுதான் இஸ்லாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொருத்தரும் இணைக்கும் போது அந்த நபருடைய பின்னணியை பார்த்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, யாரையுமே இணைச்சிருக்க முடியாது. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு அத்தனை பேரும் கஷ்டம் கொடுத்தவங்க, அத்தனை பேரும் எதிரியா இருந்தவங்க, அத்தனை பேரும் சிரமம் கொடுத்தவங்க, அத்தனை பேரும் பகைவர்களா இருந்தவர்கள். அதே ரசூலுல்லாஹ் மனசுக்குள்ளே வச்சுக்கலையே, வந்தோன்னு முசாவா பண்ணி கட்டி அரவணைச்சு வாங்க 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 வாங்கன்னு சேர்த்த ஆரம்பிச்சாங்க இல்லையா? அதே மாதிரி எனக்கு இந்த காலத்துல நான் பார்த்தது தப்லீக் ஜமாத் இணைப்பதுல அவங்க வந்து ரொம்ப சகாபாக்களுக்கு அப்புறம் நான் பார்த்ததுல அதிகமா என்னுடைய பர்சனல் அனுபவத்தை சொல்றேன். தப்லீக் ஜமாத் அவங்க யாரு என்னன்னு கூட பாக்குறது இல்லையே. ரோட்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க, போறாங்க, சலான் சொல்றாங்க, முசாஃபா செய்யறாங்க, வாங்க நம்ம கூட 3 நாள் ஜமாத்துங்கிறாங்க, நம்ம கூட இணைச்சுக்கிறாங்க. ஆனா ஏன் நம்ம மஸ்ஜித் சேவைக்குழுல அதே மாதிரி நாம இணைக்கிற வேலையை செய்வோம். யாரா இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க சிந்தனை. அதுக்கான சிந்தனை சுரங்கம் இதுதான். MSKன்னு தெரிஞ்சுக்கணுமா, பசாரத்துக்கு வாங்க. இல்ல உங்களுடைய திட்டங்களை முன்வைக்கணுமா, சிந்தனை சுரங்கத்துக்கு வாங்க. இப்படி ஒவ்வொருவரையும் மஸ்ஜிதோடவும் மக்கள் சேவையோடவும் இணைப்பதற்கு இந்த சிந்தனை சுரங்கமும் பசாரத் மஜ்லிஸ்களும் அவசியம் இன்ஷா அல்லாஹ். இந்த சிந்தனை சுரங்கத்தை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மஸ்ஜித் சேவைக்குழும் குயிக்கா இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிங்க. இந்த வீடியோக்கள் வாய்க்கலாக கேட்டுக்கொள்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழகத்தில் உள்ள, தமிழகத்தை தாண்டி உள்ள பல்வேறு மஸ்ஜிதுகளில் மஸ்ஜித் சேவைக்குழு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் திருப்பூர் மாவட்டத்தில் பல செயல்பாடுகளை நீங்கள் வீடியோக்கள் வழியாக கண்டு கொண்டிருக்கிறோம். ஸோ இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கிற நிகழ்ச்சி என்னன்னு பார்த்தோம்னா, சிந்தனை சுரங்கம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி பல மாதங்களாக மாதத்திற்கு ஒரு முறை இரண்டாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஃபஜ்ரு தொழுகைக்கு பிறகு திருப்பூர் மாவட்டத்தில் முதல் முதலாக துவங்கப்பட்ட மதினா மஸ்ஜித், கோம்பை தோட்டத்தில் அமைந்துள்ள அந்த மதினா மஸ்ஜிதில் நடந்துட்டு இருக்குது. இது யார் வேணாலும் வரலாம். இது என்ன சிந்தனை சுரங்கம் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுடைய மனமுமே ஒரு சிந்தனை சுரங்கம் தான். ஒரு தனி மனிதன் இந்த சமூகத்திற்கு ஏதேனும் ஒரு நல்ல சேவையை ஆற்ற வேண்டும் என்று விரும்பினால் அவர்களுக்கு எல்லா இடங்களிலும் ஒத்துழைப்பு கிடைக்குமானா கிடைக்காது. ஆனால் அந்த சிந்தனை வந்து முடங்கிவிடக்கூடாது என்பதற்காக யாராவது ஒரு தனி மனிதனுடைய உள்ளத்தில் இந்த சமூகம் பயன்பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு நல்ல எண்ணம் வந்துருச்சு. இது யார்கிட்ட போய் சொல்றது, எங்கே சொல்றது, நமக்கு யார் உதவுவா, இது யார் செயல்படுத்துவா அப்படின்னு நினைக்கிறவங்க கவலைப்பட தேவையில்லை. இந்த சிந்தனை சுரங்க நிகழ்ச்சியில் வந்து தாராளமாக கலந்துக்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை முன் வைக்கலாம். இங்கே வந்து அப்படி கருத்துக்களை முன் வைக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, எல்லாரும் ஒன்று கூடி சரி நம்ம எல்லாம் செய்யலாம் அப்படிங்கும்போது ஏதேனும் ஒரு மஸ்ஜிதில் அந்த செயல்பாடு துவங்க ஆரம்பிச்சிடும், அது பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படியாக இதுவரைக்கும் நடந்த செயல்பாடுகளையும் ஒவ்வொரு திட்ட இயக்குநர்கள் அதற்குன்னு ஒரு திட்டத்தை தீட்டியிருக்கிறாங்க, அல்லது திட்டத்தை முன்மொழிந்தவர்கள் அதற்கான பொறுப்பேற்றுக் கொண்டு ஒரு குழு அமைத்து கொண்டு செயல்பட்டு கொண்டு வராங்க. ஸோ நம்ம கணக்கு பார்த்ததில் பார்த்தீங்கன்னா, என்னுடைய லாஸ்ட் இந்த சிந்தனை சுரங்கத்திலிருந்து உருவான திட்டங்கள் பார்த்தா நீங்கள்லாம் ஆச்சரியப்படுவீங்க. எத்தனை வந்துச்சுங்க இன்னைக்கு?
21 திட்டங்கள் வந்து சக்சஸ் ஆயிருக்கு. 21 திட்டங்கள் வந்து சக்சஸ் ஆயிருக்கு. வியாபார வழிகாட்டல் மன்றம் அப்படிங்கிறது பிசினஸ் கைடன்ஸ் ஃபாரம் இந்த சிந்தனை சுரங்கத்திலிருந்து உருவாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் கடந்த முறை லட்சக்கணக்கான ரூபாய் டர்ன் ஓவர் ஆயிருக்குது. புதிய நபர்கள், முன்ன பின்ன அறிமுகமே இல்லை, இந்த MSK மூலியமா அறிமுகமாயிட்டு அவங்களுக்குள்ள டிரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னாவே லட்சக்கணக்கில் நடந்திருக்குது பிஸ்னஸ். பெரிய ஆச்சரியமான விஷயம். நான் ஒன்றும் சொல்லலை, நீங்க பிஸ்னஸ் பண்ணுங்க, MSK help பண்ணோம்ல, ஜக்காத்தை கொடுங்க. எங்க ஜக்காத்தை கொடுக்கணும் தெரியுமா? உங்க முகல்லால உள்ள பள்ளிவாசல் கொண்டு போய் கொடுங்க ஜக்காத்தை, MSK கொடுங்க. இதைத்தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ரெண்டாவது, முதியோர்களை பராமரிக்கணும் அப்படின்னு ஒரு குழு ஆரம்பிச்சு போன மாசம் ஒரு மஸ்ஜிதுடைய மோத்தின் சிரமத்தில் இருக்கிறான்னு சொல்லி ஒரு அறிவிப்பு செஞ்ச உடனே உடனே நம்முடைய குழுவினர் போய் அவங்கள குளிக்க வச்சாங்க. அவர் மன திருப்தியா இருக்கிற துவா செஞ்சாரு. இது போன மாச சிந்தனை சுரங்கம். ஆனா இந்த மாச சிந்தனை சுரங்கத்துல அவர் மௌத்தாயே 5 நாள் ஆச்சு, அடக்கம் பண்ணியாச்சு. எதுக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு நினைச்சா கூட நமக்கு அந்த நசீப் கிடைக்காது. போன மாசம் உடனே செஞ்சாச்சு. ஆனா இந்த மாசம் அவரை போய் நம்ம குளிக்க வைக்கணும், அவருடைய துவா நமக்கு வேணும் அப்படின்னா அந்த வாய்ப்பு நமக்கு இல்லை. ஏன்னா அவர் மௌத்தாயிட்டாரு, அடக்கம் பண்ணிட்டாங்க. அப்ப இந்த முதியோர்களை பராமரிக்கிறது, அந்த வீடுகளில் போய் பராமரிக்கிறது, அவங்களுக்காக நேற்று கூட பெரிய பள்ளிவாசல்ல இருந்து ஒருத்தர் சொன்னாரு, ஒருத்தர் தனியா படுத்து கிடக்குறாரு ரோட்ல, மனைவி மௌத்தாயிட்டாங்க, பார்க்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னாங்க. அப்ப நான் கேட்டேன் என்ன அப்படின்னு சொல்லி, எப்படி போவார்னா, அவருக்கு வைக்கிற டிமாண்ட் என்ன தெரியுங்களா? ரோட்ல படுத்து கிடக்குறாரு, அவர் வைக்கிற டிமாண்ட் என்ன அப்படின்னா, அப்துல்லா தான் சொன்னாப்ல, நம்ம அப்துல்லா போயிட்டாரா, அவர் தான் சொன்னார் என்னன்னா, என்னை முதியோர் இல்லத்துல சேர்த்து விடுங்க, ஆனா எனக்கு தொழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கங்கிறார். எப்பேற்பட்ட ஒரு பாக்கியவான்கள் வந்து ரோட்ல கிடக்குறாங்க நினைச்சு பாருங்க. தொழுகிறதுக்கு உள்ள முதியோர் இல்லமா சேர்த்து விடு கேட்டாச்சு, அல்ஹம்துலில்லாஹ் அவர் புறப்பட்டுருவார் 2 நாள்ல. அதே மாதிரி என்ன நடந்திருக்குதுன்னு மாநில மஸ்ஜித் சேவைக்குழு சார்பாக நடந்த ஒரு சில விஷயங்களை சொல்றது என் கடமை. அதுல வந்து செரங்காட்டுல சுயமரியாதை மாப்பிள்ளை விருது ஒரு 2 அவார்டு வாங்கியிருக்காங்க லாஸ்ட் வீக்ல. அதே மாதிரி எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், ஒரு போன ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செரங்காட்டில் வந்து ஒரு கனிதரும் மரம் வைங்கன்னு சொன்னது, உடனே 15 மரம் வச்சாங்க. செரங்காட்டில் தொழுது போட்டு வெளியே வரும்போது பார்த்தா அந்த மரத்தில் வந்து அவ்வளோ காய் காய்ச்சிருக்குது, கொய்யாக்கா. நானும் பிடுங்கி சாப்பிட்டேன். அது ஒன்றும் ஜக்காத் சதக்கால இல்லை, எல்லாருமே சாப்பிடலாம் வழிப்போக்கர்கள். நானும் சாப்பிட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, நிஜமாவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, காயாட்டு இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கனிதரு மரம் வைக்கணுங்கிறது MSK உடைய அஜெண்டா. அதை வந்து நம்ம எல்லா பள்ளிவாசல வைக்கிறதுல எனக்கு ரொம்ப பெரிய சிரமமாக இருக்கிற மாதிரி தெரியல. அதை இன்ஷால்லா கண்டிப்பாக செய்ய. வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம சொல்ல வேண்டியது, இந்த வில்லேஜ் பஞ்சாயத்து செக்ரட்டரின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு, கால் ஃபார் போன வெள்ளிக்கிழமை. நானும் அந்த வீடியோலாம் போட்டிருக்கிறேன். பட் இருந்தாலும் இப்போ உடனடியாக ஆக்சுவலாக சொல்ல போனால் MSK junior அந்த வேலை செஞ்சால் நல்லது, அல்லது ஒவ்வொரு முகல்லாவும் ரொம்ப தீவிரமாக இதில் வந்து நீங்கள் கண்காணிக்கணும். என்னன்னா, 10ஆம் வகுப்புல 85% மார்க் வாங்கினவங்க யார், அவங்க 34 வயசுக்குள்ள இருக்கிறாங்களா? இந்த ரெண்டு தான் போதும் உங்களுக்கு. ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு அவங்களையெல்லாம் உங்க முகல்லாவில் கூட்டுங்க. கூட்டு 85 மார்க்குக்கு அதே கிடைச்சிரும். ஆனா 15 மார்க் வந்து 15ல 5 மார்க் வந்து பர்சனாலிட்டி பார்ப்பான். அடுத்த 10 மார்க் எதுக்கு அப்படின்னா பஞ்சாயத்து ராஜை பத்திய நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத இன்டர்வியூ நடக்கும். அது கலெக்டர் ஆஃபீஸில் நடக்கும். ஆல்மோஸ்ட் கலெக்டர் தான் அதோடைய ஃபைனல் டெசிஷன் நினைக்கிறேன். இது வந்து டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல வரப்போகுது. இப்போ என்ன மாசம்? அக்டோபர். அக்டோபர் 10ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 9ஆம் தேதி வரைக்கும் அதுக்கான விண்ணப்பங்களை நீங்க வெப்சைட்ல போடலாம். டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல இன்டர்வியூ மட்டும் தான் நடக்கும், ஒண்ணுமே இல்லை, எக்ஸாமே இல்லை, டைரக்ட் இன்டர்வியூ. இப்போ இதுக்கு வந்து என்ன செய்யணும்னா முதல் வேலையா ஒவ்வொரு முகல்லாவிலையும் அறிவிப்பு வர ஜும்மால 10ஆம் வகுப்புல 85% மார்க் மேல வாங்கினா 34 வயசுக்குள்ளவங்க யார்? அதே வந்து எக்ஸ் ஆர்மியா இருந்தால் 55 வயசு, அதெல்லாம் நிறைய இருக்குது. பட் நான் மினிமம் சொல்றேன். நான் கொண்டு வந்து உட்கார வச்சு உங்க முகல்லாவில் ஒரு கிளாஸ் எடுத்துருங்க தயவு செஞ்சு. நம்ம ஆஃபீஸில் வைக்கலாம் அப்படின்னா ஆஃபீஸில் 25 பேர் தான் உட்கார முடியும். அதனால அது டிஸ்ட்ரிக்ட் லெவல் நடத்த முடியாது. இல்லை நம்ம இங்கே நடத்துன்னு நினைச்சோம்னா அதை விட்டுருவோம் அசால்ட்டா. ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் உடனடியாக அனைத்து சமுதாயத்துக்கு சேர்த்து வைங்க அந்த கிளாஸை. 1450 போஸ்டிங் இருக்குது. அதுல இடஒதுக்கீடு பிரகாரம் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு மட்டும் வந்து கன்ஃபார்மா 51 கொடுத்தே தீரணும். ஆனா யாரும் ட்ரை பண்ணாம விட்டாங்கன்னா போச்சு. அதனால இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு முகல்லாவிலையும் ஜும்மால அறிவிப்பு செஞ்சு முதல் அந்த மாணவர்களை கண்டுபிடிச்சு, அது மாணவர்கள் அல்ல கேண்டிடேட் கண்டுபிடிச்சு அவங்களுக்கு மத்தியில யாராவது ஒருத்தர் கிளாஸ் எடுப்பாங்களான்னு எடுத்து யூடியூப் சேனல்ல ஊர் பண்றது போட்டு வச்சிருக்காங்க. யாரோ ஒரு ஆளை பிடிச்சி ஒரு கிளாஸ் எடுத்து அவேர்னஸை கொடுத்து கொஞ்சம் தயவுசெய்து ஸ்ட்ராங் ஆக்குங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம எவ்வளோ நாளைக்கு இப்படி பேசிக்கிட்டு இருக்குது கவர்மெண்ட் ஜாப்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு முயற்சி ஒன்று நம்ம கண்டிப்பாக செய்யணும். அதே மாதிரி வந்து இப்போ காய்கறியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வளமையாக கொடுக்குற காய்கறி அது வந்து எல்லா பக்கம் போயிட்டு இருக்குது. ஃப்ரெஷ் வெஜிடபிள் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறது தேங்காய், அதெல்லாம் வரமையாக வராது. தேங்காய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் வந்து அதில் ஒரு பேக்கிங்காக கொடுத்து அது வந்து பயனாளிகளுக்கு மட்டும்தான், எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, பயனாளிகளுக்கு மட்டும்தான். அந்த திட்டமும் நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, மாநிலத்தில் உள்ள அனைத்து மஸ்ஜித் சேவைக்குழு, திருப்பூருக்காக நான் பேசல, மற்ற மஸ்ஜித் சேவைக்குழு இந்த மாதிரி ஒரு சிந்தனை சுரங்கம்னு ஒன்று வைங்க, வச்சு எல்லா நிர்வாகிகளையும் கூப்பிடுங்க, எல்லா ஜமாத்து பொதுவான மக்கள் எல்லாத்தையும் கூப்பிடுங்க. தனி மனி சின்ன பையனா வருவான், ஒரு 5 வயசு, ஒரு நல்ல ஐடியா கொடுத்துட்டு கூட போயிடுவாங்க. அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான், ஏன்னா நான் வந்து தனியா உட்காந்து பேசுறதை விட ஒரு சிந்தனை சுரங்க நிகழ்ச்சியில உட்காந்து நான் உங்களுக்கு பேசி இந்த வீடியோவை நான் அனுப்பும் போது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நாள்ல மாசத்துக்கு ஒரு முறை காலையில ஒரு 2 மணி நேரம் யார் வேணாலும் வாங்கன்னு சொல்லுங்க. யார் வேணாலும் வா, உன் நல்ல காரியத்தை திட்டத்தை சொல்லு, நாங்க எல்லாரும் சேர்ந்து அதை செயல்படுத்துறோம். இன்னொன்னு முக்கியமான விஷயம், மனசுக்கு ரொம்ப ஆறுதல். போன மாசம் நான் கவலைப்பட்டது என்ன அப்படின்னா, செரங்காடு நம்முடைய இவருடைய மகனார் முத்தவல் தலைவர் வகாப் ஹாஜியார் அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஹாஜியார், இங்க ஒரு மனநலம் பாதிச்சவங்க, அண்ணனும் தங்கச்சியும் 2 பேரும் இருக்கிறாங்க, ஒன்றும் முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல, காலையில ஃபஜ்ர்ல இருந்து ஒரே சிரமமா இருக்குது, ஏதாவது ஒண்ணு செய்யுங்க, இம்மிடியட்டா செய்யுங்க, நீ எங்க சொன்னாலும் கொண்டுட்டு போறோம் அப்படின்னு ஃபோன் பண்ணாரு. அல்ஹம்துலில்லாஹ், உண்மையிலே சொல்றேன் ஜி, நல்ல காரியம் நினைக்கிறதுக்கு நினைச்ச பணமோ அறிவோ ஆற்றலோ திறமையோ எதுவும் தேவையில்லைங்க. மனசுல ஆசைப்பட்டாலே அல்லாஹ் உதவி செய்யறான். எனக்கு அந்த மாதிரி எல்லா நாலேஜ் எல்லாத்துக்கும் ஒருத்தனுக்கு இருக்காது. ஆனா மனசுல ஆசைப்பட்டோம்னாவே யாரெல்லாம் அது எப்படியாவது இந்த பாக்கியத்தை எனக்கு கொடு, நீங்க துவா செய்யுங்க, நீங்க எப்பேற்பட்ட நல்ல காரியத்தை அல்லாஹ் உங்களை வச்சு வாங்குவான். எனக்கு உண்மையிலே ஐடியா கிடைக்கல, ஆனா ஒரு துவா செஞ்சேன், போட்டு மண்டையை போட்டு குழப்பினோடனே அடுத்த 1 ஹவர்ல ஒரு பக்கம் 2 பேர்த்தையும் வான்னு சொல்லிட்டாங்க. இங்க அனௌன்ஸ் பண்ண ஒரு ஆட்டோக்காரு ஆட்டோல வச்சு டக்குன்னு ஏத்திக்கிட்டு 2 பேர்த்தையும் கொண்டுட்டு போய் அங்க சேர்த்தி விட்டாரு. சேர்த்தி இப்ப ஒரு 10 நாள் இருக்கு நினைக்கிறேன். அதுவும் போல அந்த 2 பேரும் சந்தோஷமா இருக்கிறாங்க. அங்க சாப்பிட்டுக்கிட்டு அவங்களே சொல்றாங்க, இவங்களை பார்த்தா நல்லவங்க மாதிரி தான், ஆனா இங்க அட்டகாசம் தான், ஆனா அங்க போயிட்டு அமைதியா சாப்பிட்டுக்கிட்டு பேசாம இருக்கிறாங்களாம். இப்ப அந்த 2 பேரை வந்து அந்த குடும்பம் வச்சு சமாளிக்க முடியல. 30 வயசு 32 வயசு அக்கா, அண்ணனுக்கும் பிரச்சனை, தங்கச்சிக்கும் பிரச்சனை. அதனால இந்த சிந்தனை சுரங்கத்துல வந்து முதல்ல உட்காருவோம். இணைப்பதுதான் இஸ்லாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொருத்தரும் இணைக்கும் போது அந்த நபருடைய பின்னணியை பார்த்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, யாருமே நினைச்சிருக்க முடியாது. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு அத்தனை பேரும் கஷ்டம் கொடுத்தவங்க, அத்தனை பேரும் எதிரியா இருந்தவங்க, அத்தனை பேரும் சிரமம் கொடுத்தவங்க, அத்தனை பேரும் பகைவர்களா இருந்தவர்கள். அதே ரசூலுல்லாஹ் மனசுக்குள்ளேயே வச்சுக்கலையே, வந்தோன்னு முசாவா பண்ணி கட்டி அரவணைச்சு வாங்க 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 வாங்கன்னு சேர்த்த ஆரம்பிச்சாங்க இல்லையா? அதே மாதிரி எனக்கு இந்த காலத்துல நான் பார்த்தது தப்லீக் ஜமாத் இணைப்பதுல அவங்க வந்து ரொம்ப சகாபாக்களுக்கு அப்புறம் நான் பார்த்ததுல அதிகமா என்னுடைய பர்சனல் அனுபவத்தை சொல்றேன், தப்லீக் ஜமாத் அவங்க யாரு என்னன்னு கூட பாக்குறது இல்லையே. ரோட்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க, போறாங்க, சலான் சொல்றாங்க, முசாஃபா செய்யறாங்க, வாங்க நம்ம கூட 3 நாள் ஜமாத்துக்கிறாங்க, நம்ம கூட இணைச்சுக்கிறாங்க. ஆனா ஏன் நம்ம மஸ்ஜித் சேவைக்குழுல அதே மாதிரி நாம இணைக்கிற வேலையை செய்வோம். யாரா இருந்தாலும் பரவாயில்ல, வாங்க சிந்தனை, அதுக்கான சிந்தனை சுரங்கம் இதுதான். வாங்க சிந்தனை சுரங்கத்துக்கு வாங்க, பஷாரத் மஜ்லிஸுக்கு வாங்க, வாங்க இன்னைக்கு வந்து திட்டத்தை இயக்குநர்கள் இத்தனை திட்டம் இருக்குதுங்க, இதுல ஏதாச்சும் ஒண்ணு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க சூஸ் பண்ணுங்க, இந்த திட்டத்துடைய மசூரா வந்து இங்க நடக்குது, இந்த பள்ளி அந்த பள்ளி அந்த பள்ளி நடக்குதுங்க, அன்னைக்கு வாங்க, இப்படி ஒரு அழைப்பு கொடுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? ஒண்ணு திட்டத்தோட வா, நீயே அந்த திட்டத்தை செயல்படுத்து, ஏன்னா உனக்கு தான் அந்த நாலேஜ் இருக்கும், எங்களுக்கு நாலேஜ் இல்ல. இல்ல உனக்கு திட்டம் இல்லைன்னா இதோ இத்தனை திட்டங்கள் இருக்குது, இது எதாவது சேர்ந்துக்கு, நீ சேர்ந்துக்குங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்வோம், ஏதோ உனக்கு பிடிச்சதை சூஸ் பண்ணுங்க, அதை சொல்லலாம். இல்ல குறைஞ்சபட்சம் MSKன்னு தெரிஞ்சுக்கணுமா, பசாரத்துக்கு வாங்க. இல்ல உங்களுடைய திட்டங்களை முன்வைக்கணுமா, சிந்தனை சுரங்கத்துக்கு வாங்க. இப்படி ஒவ்வொருவரையும் மஸ்ஜிதோடவும் மக்கள் சேவையோடவும் இணைப்பதற்கு இந்த சிந்தனை சுரங்கமும் பசாரத் மஜ்லிஸுகளும் அவசியம் இன்ஷா அல்லாஹ். இந்த சிந்தனை சுரங்கத்தை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மஸ்ஜித் சேவைக்குழும் குயிக்கா இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிங்கன்னு சொல்லி இந்த சிந்தனை சுரங்கத்தின் வாயிலாக, இந்த வீடியோக்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ்.